அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிவகங்கை பாரதி மண்டலத்தின் 26வது வார நிகழ்வு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடத்திக்கிட்டே வரோம். குறும்படங்கள் வெளியிடுவது, ஒரு புத்தகம் திறனாய்வு செய்வது, நூல் அறிமுகம், வரலாறு, சிவகங்கை வரலாறு, மாணவர்களின் படைப்பரங்கம், இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகிறது.
அனைவருக்கும் வணக்கம். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி கான்செப்ட். அதுக்கு முன்னால் ஒரு படம் நடிச்சிருந்தோம், ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால், போதை மரம்னு சொல்லிட்டு. அது வேற கான்செப்ட். அது இப்போ சின்ன பசங்களை வச்சுலாம் போட முடியாது அந்த படத்தை, அந்த அளவுக்கு ஒரு கான்செப்ட் அது. அது நடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இடையில வந்து அண்ணன் கூப்பிட்டுருந்தாரு. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி இன்னொரு படம் இருக்குது பண்ணலாம், அதே மாதிரி உங்கள் பசங்களை சேர்த்து பண்ணலாம்னு சொல்லிட்டு, மார்க்கு இந்த சம்பாதிக்கிறது இதை நோக்கி ஓடாமல் மனசில் என்ன படுதோ அதை நோக்கி சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்கின்ற ஒரு சின்ன கான்செப்ட் தான். ஆனால் அது நிறையா கமெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அது இது பண்ணி பேசும்போதே நல்லா ஒரு இது இம்பாக்ட் இருந்தது. நல்லா என்னையுமே சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் வந்து நல்லா நடிச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, ஆனால் நல்லா கமெண்ட்ஸ் இருந்தது. அழகிய வானம் கான்செப்ட் எனக்கு சொல்லியிருந்தாரு. கான்செப்ட் என்ன சொல்லிட்டு அதை நடிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த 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 டயத்துல உங்களுக்கு எப்படி நடந்ததோ அது எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருந்துச்சு அந்த விஷயம். அதனால வந்து இது இப்போ எதுக்கு எடுத்தோம்னா நானே சொல்லி எடுத்த மாதிரி ஆகி எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிருந்ததுனால அந்த படத்துக்கு கொஞ்சம் டைம் விடுவேனே அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் லாங் கேப் ஆயிடுச்சு. அது ட்ரெயினில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்க்கில் எடுத்திருந்தது வந்து ட்ரெயினில் எடுப்போம்னு சொல்லிட்டு பேசியிருந்தது. கிக் பாக்ஸிங்கில் வந்து நேஷனல் லெவலில் தேர்ட் பிளேஸ் அடிச்சுட்டு வந்திருந்தேன். அப்போ தான் வந்திருந்தேன். அதனால கோயிலுக்கு மொட்டை அடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். அதனால ஒரு மொட்டை ஃபேமிலியாக நிற்கிறோம் முடியல. அதனால ஒன்றும் இல்லை, சந்தோஷம். உங்களை எல்லாம் சந்திச்சது சந்தோஷம்.
குறும்படங்கள் இயக்கிய சக்தி பாரதி அண்ணன் வந்துட்டு சிவகங்கையில தனித்தனியா இருக்கக்கூடிய முத்துக்கள் அவர் ஒரு முத்து. அது எல்லாம் இங்க ஒண்ணு சேராம இருக்கு சிவகங்கையில. அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள்னால அந்த தனித்தனியா இருக்கிற முத்து எல்லாம் ஒரு இடத்துக்குள்ள வந்து இல்லாம இருக்கு. முடிந்த அளவு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த பாரதி மண்டலம். படைப்பாளிக்கு எந்த அளவு ஊக்கப்படுத்துறோமோ, கைத்தட்டுறோமோ, பாராட்டுறோமோ, புகழ்றோமோ, அதையும் தாண்டி அந்த படைப்பாளி அவனுக்கு தெரியாத சின்ன சின்ன ஒரு தவறுகளையும் அந்த இடத்துல சுட்டி காட்டணும். அதுல இருக்கக்கூடிய உங்களோட ஒரு சில கேள்விகளும், இது ஏன் இப்படி வந்துச்சுங்கிற ஒரு சில கேள்விகளும் இங்க வந்துட்டு கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு சொன்னுச்சு, இந்த மாதிரி ஒரு அம்மா கேரக்டர் ஒன்று கூப்பிட்ருக்காங்க அக்கா, உன்னால முடிஞ்சளவு செஞ்சுட்டு வா, போய் பேசி பாரு அப்படின்னாங்க. சரி போனேன், சொல்லி கொடுத்தாங்க சார். அதே மாதிரி செய்ய முடிஞ்சிருச்சு. கூட பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடிச்சு ரொம்ப இதாக இருக்காங்க. அவங்க வீட்டு ஒரு சூழ்நிலையை கொஞ்சம் நினச்சி பார்த்தோம், தன்னால் அழுகையாக வந்துருச்சு.
சொல்லுதல் யாருக்கும் எளியவாம் அரிய சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்ற திருக்குறள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னே ஒரு கூட்டம், இந்த மாதிரி கூட்டம், எல்லாரும் தோழர்களும் வந்திருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்க. வந்து நம்ம இவர் தோழர் சத்தியபாரதியோட படங்களை பார்த்து விமர்சனம் பண்ண சொன்னாங்க. பண்ணணும். நம்ம வழக்கம் போல் நமக்குள்ளே இருக்கிற பூரா அப்படியே வாந்தி எடுத்தாச்சு. பேலபலாசு, ஸ்டானியாப்ஸ்கி, மெத்தட் ஆக்டிங் அது இதுன்னு போட்டு உழப்பி விட்டு போயாச்சு. போனதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணுறாரு தோழர். ஃபோன் பண்ணி, தோழர் இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு. அம்மா வந்து ஆடி போயிடுச்சு நமக்கு, என்னடா அது திடீர்னு கூப்பிடுறாரு அப்படின்னு. எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறதுல பிடிக்கும், அதாவது கேமராக்கு பின்னாடி இருந்து வேலை செய்யணும்னு எனக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு. சரி போய் கேட்போம், என்னதான் சொல்கிறாரு கேட்போமே அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளே வந்தேன். கதை சொன்னார். கதை சொல்லும் பொழுது எனக்கு முரண்பட்டேன், தோழர் இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு. இன்னும் சொல்ல போனால் இந்த கதையை என்னுடைய ஒரு அனுபவமும் கூட. அப்போ எனக்கு அது வந்து பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஒத்துக்கிட்டேன் நான். சரி பண்ணுவோம் தோழர் அப்படின்ட்டேன். ஆனால் எனக்குள்ள ஒரு டபுள் மைண்டாக ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருந்துச்சு. நாம வழக்கம் போல் வந்து இந்த கத்தியை தூக்குறதோ ரத்தத்தை செதற விடுறதோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ள சிக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நான். சரி அவர் இதை எப்படி கொண்டு வர போறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு உள்ள ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்துச்சு. கதைக்குள்ளே போய் ஷூட்டிங்லாம் பண்ண போகும்பொழுது எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம், அதாவது இந்த கேமரா முன்னாடி நிற்கிறது, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும் பொழுது சொல்கிறபடியே ஓரளவுக்கு செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க அந்த அம்மா வந்து பண்ணும்பொழுது தான் நான் அரண்டுட்டேன். அவங்க வந்து இப்படி புள்ள இருக்குது எனக்கு, தோழர் இப்படி நின்றுக்கிட்டு அந்த அம்மா கிட்ட அழுதுட்டு இருக்காரு. தோழர் அழுதுட்டு இருக்காரு. அந்த அம்மா இந்த இப்படி எனக்கு நேரம் அழுதுட்டு இருக்காங்க. நான் இப்படி ஆப்போசிட்ல நிற்கிறேன், என்னடா செய்யறாங்க இவங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா டேவிட் வென்ஹாம்ங்கிற ஒரு ஆக்டர் சொல்றான், ஆக்டிங் என்னன்னு கேட்கும் பொழுது திரும்ப நான் அந்த வாந்தி எடுத்து மறுபடியும் உங்ககிட்ட எடுத்து விட்டுறேன். ஆக்டிங்னா என்னன்னு கேட்குறாங்க அவன்கிட்ட. Acting is behaving truthfully in an imaginary situation அப்படின்னு. ஒரு கற்பனையான சூழலுக்குள்ள உண்மையாக நடந்து கொள்வதுதான் ஆக்டிங் அப்படின்றான். அந்த அம்மா அழுகுறாங்க. அந்த அம்மாவுக்கு டேவிட் வென்ஹாம் தெரியாது, மெத்தட் ஆக்டிங் தெரியாது, பேலாபலாஸ் தெரியாது, யாருமே தெரியாது. ஆனால் அதை செய்கிறாங்க அவங்க. அப்போ அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லையா, இந்த குடிச்ச பசங்களை பூரா நினச்சிக்கிட்டு நான் அப்படியே பேசினப்பான்றாங்களே, அதுதான் ஆக்டிங். அவ்வளோதான். சூப்பராக பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை விட அதுக்கப்புறம் மெத்தட் ஆக்டிங் வந்துருவோம். தோழர் பிச்சுவாகுமார், எனக்கு அவர் தோழர் பேர் கூட தெரில எனக்கு, கஜேந்திரன். அந்த அந்த ரயில்வே ட்ராக்ல வந்து பண்ணும் பொழுது எனக்கு கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு, என்னடா இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு. அது ஏன்னா வழக்கமாக குடிகாரன் அப்படிங்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் செஞ்சிருவாங்கன்ற ஒரு ஒரு பொதுவான ஒரு புத்தி இருக்கும். ஆனால் அது அவ்வளோ எளிதாக செஞ்சிட முடியாது. அதை நீங்கள் அப்படியே உள்வாங்கிக்கிடணும். செம்மையாக பண்ணார். அது சூப்பராக இருந்துச்சு. அந்த சீன் வரும்பொழுது அந்த யாரையும் பார்ப்போம் தேரையும் இழுப்போம், அதெல்லாம் அது அந்த ரன் டைமில் வந்த டைலாக். இது தோழர் சொல்லவே கிடையாது. அதெல்லாம் அப்படி வந்த டைலாக் இது. அப்படியே அந்த மோதல் சீன் நான் அவர்கிட்ட கூட கேட்டேன், சார் இன்னொரு சீன் வைங்க சொல்றாரு, எனக்கு அவருக்கு இன்னொரு சீன் வைங்க, ஏன்னா இந்த கதையை கான்கிரீட்டாக கொண்டு போகணும். ஒரு நாள் முறைச்சிக்கிட்டாங்க, மறுநாள் குத்த போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி வருது இது. இன்னொரு சீன் வைங்க தோழர் அப்படின்னு. இல்லை, அதுக்குள்ளே அவருக்கு டைம் ஃப்ரேம் நமக்கு அமையலை.
இப்போ ஒவ்வொரு செய்தியும் வந்து இப்போ ஒரு டிராயிங் மாதிரி தான், நான் ஒரு டிராயிங் மாஸ்டர்ன்றதுனால சொல்ல வரேன். ஒரு ஓவியத்தில் போய் நிறைய டீட்டெயில் இருக்க தேவையில்லை. மாடர்ன் ஆர்ட்லாம் பார்த்தீங்கன்னா சில குறியீடுகள்லையும் வைக்கிறேன், அதையும் பேசப்படுது, அதையும் பெரிய அளவில் விற்பனை ஆகுது. நிறைய டீட்டெயிலாக பண்ணுறது வந்து இந்த சினிமாவில் வசனங்களை நிறைய இழுத்துட்டு போகிற மாதிரி தான், அது பேசப்படுதில்லை. வசனம் வந்து காட்சிகளே வந்து சொல்லணும், அவ்வளோதான். காட்சியை போய் இப்போ செய்தி பெருசு. அந்த முதல்ல சொல்லக்கூடிய கடவுளின் ஆசையில் வந்து அவர் பையன் அப்பா குழந்தையோட ஆசையை வந்து அப்பாட்ட சொல்கிறாரு. ஆனால் சூழ்நிலை வந்து அவங்க படிப்புக்கு தான் முக்கியத்துவம், மற்ற விஷயங்களில் வெளி உலகங்களில் ஒரு ப்ராக்டிக்கல் லைஃபுக்கே போக முடியலை. ஆனால் அவங்க அப்பா வந்து அதை சொல்கிறாரு, சின்ன குழந்தைகிட்ட பெரிய செய்தியை சொல்கிறாரு. ஆனால் அதையும் வந்து இன்னும் குறியீடாக நம்ம காட்ட வேண்டியது இருக்குது. அந்த கிளைமாக்ஸ் அந்த ஹாப்பியாக அவங்க அப்பா போயிட்டு வா அப்படின்னு எப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரோ அப்போ தான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது நம்மளுக்கு பிடிக்குது, இப்படி தானே இருக்கணும், இதுதானே எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி மஞ்சப்பையை கொண்டுட்டு போகிற காட்சி நம்மளுக்கு பிடிக்குது, ஒரு மிடுக்கா மஞ்சப்பை. ஆனால் அதுக்கு முன்னால் நடந்த காட்சிகளுக்கு வந்து அதை எப்படிலாம் இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்னு நம்ம அதையும் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. யுவராஜ் நடித்ததில் வந்து எப்படின்னா ஒரே லாங் ஷாட்டில் வச்சு நம்ம எடுத்துட்டோம், அது எடுத்துட்டோம். கதையும் கொஞ்சம் பெரியது, பெரிய கதை. ஆனால் அன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் ரொம்ப தேவை. கதை சொல்லல்னு ஒன்று இருக்குல்ல, அதை சுவாரஸ்யப்படுத்தி குழந்தைகளுக்கான ஒரு கான்செப்ட் தான் அது பூராமே, அந்த மூணுமே. கடைசியில் வந்து அது ஒரு வெயில் காலம் வந்து ஷார்ட்ஸ் பூராமே பக்காவா அது சினிமாட்டிக்கலாக அது இருக்குது. அது அந்த மாதிரி தான் ஒரு சின்ன குட்டி சினிமா மாதிரி தான் ஒரு காட்சிகள் பூரா இருக்குது. எல்லாமே நடிப்பு, நீங்கள் வச்ச காட்சிகள் நல்லா வந்துருந்துச்சு, நல்லா ஃபோக்கஸிங்க நல்லா இருந்துச்சு. அதுலேயும் செய்திகள் வந்து அது கொஞ்சம் நல்லா நல்லா இருக்குன்னா என்ன, அது கொஞ்சம் அமைஞ்சிருக்கு எல்லாமே நல்லா. நிறையா ஷார்ட் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நிறையா செலவு பண்ணோம், நிறையா இடத்துக்கு போனோம், நிறையா ரிஹர்சல் பார்த்தோம் அப்படின்னாதான் அவன் பண்ண முடியும். ஒரு சமையல் நல்லா இருக்குன்னா எல்லாமே சேரணும், சமையல்காரர் நல்லா இருக்கணும், நல்ல சாமியாக இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் அது அமையும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முருகனுக்கு நான் தொடர்ந்து பண்ணுறதுனால வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அதனால் ஒரு பயிலரங்கு படைப்பரங்கத்துக்கு அது மாதிரி ஒரு மெம்பர்ஸ் சேருங்க. அதில் ஒரு அந்த மாதிரி ஆர்வம் உள்ளவங்க நாங்கள்லாம் சொல்லிட்டு போகிறோம்ல, நீங்கள் சொன்னீங்க என்ன பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேள்வி கேட்கணும். அந்த அளவுக்கு வந்து நான் என்னுடைய பங்களிப்புன்னு சொல்லி ஒன்று பண்ணோம்னா அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு படைப்பு, ஒரு 3 படைப்பை பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு படைப்பை போடுங்க பேசுங்க. ஏன்னா அதை பற்றி தான் பேசணும், அந்த ஒரு படைப்பு பேசப்படணும்.
இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த பாரதியும் யுவராஜும் நடித்த அந்த அந்த படத்தை பத்தி நான் சொல்றேன். அது ஆக்சுவலா ரொம்ப டச்சிங்கா இருந்தது. ரெண்டு விஷயம் ஒரு டைரக்டருக்கு புரிய வேண்டியது வந்து, ஒன்று வந்து என்னன்னா எமோஷன்ஸ். ஈஸியா எது பார்வையாளர்களை கவரக்கூடியது அல்லது வயப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கு இந்த எமோஷன் வந்து டக்குன்னு நம்மளை வயப்படுத்திடலாம் ஈஸியா. ஒரு அம்மா சென்டிமெண்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சு லேசா அழுகு விட்டா போதும், பார்வையாளன் வந்து சரண்டர் ஆயிடலாம். அதுக்கடுத்து நகைச்சுவை. இந்த நகைச்சுவைன்ற விஷயத்துலையும் டக்குன்னு ஒன்றிடுவான். இந்த ரெண்டு விஷயம்தான் ஒரு சக்சஸ்ஃபுல்லான டைரக்டருக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இது. இப்போ அந்த அந்த பாரதியும் வந்து யுவராஜும் பண்ணிட்டு இருந்த அந்த பாரதியோட நடிப்பை வந்து நான் வெகுவாக பாராட்டுகிறேன். அந்த குழந்தை வந்து ஒரு கலை பின்னணியிலிருந்து வந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து அதோட சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் எல்லாம் கவனிச்சா அதுல ஒரு தெளிவு இருக்குது. அந்த தெளிவு மென்மேலும் வளர வேண்டும், வர வேண்டும். அடுத்தது வந்து நீங்க அந்த நீங்க ஈரானிய மொழி திரைப்படங்களை பத்தி தோழர் சொன்னார் வந்து, அங்கெல்லாம் வந்து நீங்க ரொமான்ஸுக்கு வேலை இல்லை. ஹீரோயின்ஸ் வந்து அங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடிலாம் முடியாது. அதனால அவங்க குழந்தைகளை மையப்படுத்திய படங்களை அதிகமாக தயார் செய்தார்கள். அந்த படங்கள் உலக அளவில் உலக சினிமாவாக பேசப்பட்டது. இப்ப நீங்க குழந்தைகளை மையப்படுத்தி எந்த படைப்புகளை நீங்க கொடுத்தீங்கனாலும் அது சக்சஸ்ஃபுல்லா போகும். அது நம்ம படைப்பு வந்து எல்லாத்தையும் சக்சஸ்ஃபுல்லா போகும்னு காரணம் கண்மூடித்தனமாக நான் சொல்லல. அந்த முயற்சி வந்து அது மாதிரி அந்த அந்த படம் கொஞ்சம் எமோஷனலா டச் பண்ணுச்சு அப்படின்னா அது உண்மை. அந்த கடைசி காட்சியில லேசா கண்கள் கசிந்தது அப்படின்னா அப்பா வெட்டணும்பான்னு அது அவருடைய முருகன் வந்து நின்னுட்டாரு. அந்த வெட்டணும்ன்ற வன்முறை அந்த குழந்தைக்கு தேவையில்லை. ஆனா அப்பா வெட்டணும்பா, வந்து அனுமதிக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்ற போது வந்து கொஞ்சம் நமக்குள்ள லேசா அந்த ஈரம் தெரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நீங்க இந்த படத்தை பத்தி நான் சொல்லணும். இப்ப அது ஒரு வெயில் காலம் அப்படிங்கிறது. முருகன் இந்த கதையை எனக்கு சொல்லுவாரு. நீங்க இந்த கதைகளெல்லாம் நான் கேட்டது பார்த்தது அப்படியா தான் இருக்கும், இங்க வந்து புதுசா பாக்குறது இல்லை, கேட்டது இல்லை அப்படின்னு சொன்னா கூட அந்த கதையை சொல்லும் போதே நான் வந்து சினிமால டிஸ்கஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒண்ணுமில்லாத ஒரு மண்ணை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக காட்டுவார்கள். அது எங்க நடக்கும்னா அந்த டிஸ்கஷன் நடக்கும். அறிவார்ந்தவர்கள் அமர்ந்து பேசுகிற அந்த டிஸ்கஷன், அந்த கலந்துரையாடல்ல அந்த படைப்பு ஒரு முழுமையான படைப்பாக அது மாறும். அப்படி அப்ப அவர் சொல்லும் போது நான் ஒரு கருத்தை சொன்னேன் வந்து, ஒரு கொஞ்சம் எனக்கு இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தனை கொலை பண்ண போறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அது அங்க இல்லையே அப்படின்னு நான் சொன்னேன். கொலை பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும், அந்த காரணம் ஒரு ஸ்ட்ராங்கா அங்க இல்லையே, அதை கொஞ்சம் கவனிங்கன்னு சொன்னேன். ஏன்னா கடைசியா பார்த்தா அந்த குடிகாரனை விட நீங்க தான் பெரிய கொலைகாரர் கும்பலா மாறிட்டீங்க. அது அது கொஞ்சம் இந்த சமூகத்துக்கு நம்ம சொல்ல சொல்ல வேற செய்தி இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் அபத்தமா இருக்கும் அது கேட்கும்போது. இது நான் குறைகளை சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், நான் நேரடியா சொன்னதுதான். ஆனா ஒரு கலைஞருக்கு ஒரு திமிர் அவசியம். கலைஞருக்கு எப்போதுமே ஒரு திமிர் அவசியம். இது என்னோட படைப்பு, நான் சொல்ல வரதான் கதை, நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லுவேன்.
நான் சொன்னேன் பாத்தீங்களா, சில ஆர்வ கோளாறு எல்லாம் இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க, இதை எப்படி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த திமிர் அவசியம். அந்த திமிர் அவரிடம் இருக்கிறது. அந்த திமிரை பத்திரமா வச்சுக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். அது வந்து உங்களை மேலும் மேலும் வளர வைக்கும். நீங்க கீழே விழுந்த பின்னாடி தான் நம்ம வந்து இந்த பாதையில போகக்கூடாது, இந்த இடத்துல வந்து பயணிக்க கூடாது, இந்த பாதையில இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கீழே விழுந்த பிறகுதான் நம்ம உணர்வோம். அதனால அது தவறு கிடையாது நீங்க ஒரு விஷயத்த சொல்றது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காரணம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சிருக்கலாமோ, அந்த அந்த குடிகாரன் செருப்படுத்து மேல அடிச்சிருக்கலாமோன்ற மாதிரி ஒரு நைட் ராத்திரி பூரா தூங்கலைன்னா ஏதோ சண்டை போடுறாங்க, அந்த ட்ராக்ல பின்னணியில போற அந்த ட்ரெயின் அந்த அதை வச்சு நீங்க பார்வையாளன் புரிஞ்சுக்குவான் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணமாக இருக்கும். அது அது மாதிரி விஷயங்களை சொல்றேன் நான், இது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ இதெல்லாம் கடந்தாச்சு. இதெல்லாம் நான் ஒரு சினிமாவை பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டேன். ரொம்ப அழகா இங்க வந்து சில பேரை பாராட்ட வேண்டியது. அந்த அம்மாலாம் அவங்களுக்கு நடிப்பு அப்படின்னா என்னன்னு தெரியாது, அவங்க ஷார்ட் ஃபிலிம்னா என்னன்னு தெரியாது, சினிமானா என்னன்னு தெரியாது. கூட்டிட்டு வந்து நீங்க நடிங்கன்னு சொன்னோன்னு நடிச்சிட்டாங்க. டப்பிங்கும் பேசியிருக்காங்க. வந்து நீங்க நடிக்கிறது கூட அந்த இடத்துல சொன்னா செஞ்சிடலாம். அந்த உணர்வோடு பேசுதல்ன்றது அது இம்பாசிபிள். அது வந்து அவ்வளவு சாத்தியமான விஷயம் கிடையாது. அதை அவங்க சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு அது என் கதை தான் வந்து இதுல என்ன நடிக்கிறது இருக்குது, என் கஷ்டத்தை நினைச்சேன் அழுதுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
முதல் கதை வந்து ராஜ்குமார் சார் அவர் பையன் நடிச்சிருந்த அந்த கதை, அது உள்ளுக்குள்ள இருந்து அம்மாவுடைய சத்தம் வருது, படி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பையனுடைய முகம் வாடுது. அப்ப சொல்ல வேண்டியது குழந்தைக்கா அம்மாவுக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கலாம்னா, இதை வந்து அம்மாவையும் குழந்தையும் சேர்த்து உட்காத்தி வச்சு அந்த சீனை கொண்டு போயிருந்தா அம்மாவுக்குள்ளேயும் ஒரு புரிதலை கொடுக்க முடியும்ன்றது என்னுடைய ஒரு பார்வை. அதன் வழியாக அந்த குழந்தைக்கும் அது போய் சேரும். அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, அந்த அம்மா ஒருவேளை அடுத்தடுத்து எங்கே போனாலும் அவங்களும் அதை கடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கலாம்னு என்னுடைய பார்வை ஒன்று இருந்தது. யுவராஜனுடைய அந்த வசனங்கள்ல இயல்புக்கு மாறாக தூய தமிழ்ல நிறையா வந்துருச்சு. தம்பி அவன் வந்து அவனுடைய வசனமாகவே அதில் இருந்ததுனால அது கொஞ்சம் இயல்பாக நிறையா வந்திருக்கிற மாதிரி. ஏன்னா குழந்தைகளுக்கான கதைகளில் இயல்பாக இருக்கும் பொழுது அது இன்னும் அவங்கள போய் இந்த தாத்தாவும் பேத்தியுமா இருந்ததுல இயல்பான வசனங்கள் இருந்தது, நிறையா இருந்ததுன்றதை நான் பார்த்தேன். அது கொஞ்சம் யுவராஜினுடைய இதில் அது இல்லாத மாதிரி எனக்கு இருந்தது. அது யுவராஜாவே பேசியிருப்பான்றது தான் என்னுடைய நம்பிக்கை. சந்தோஷமா வாழ்றோமா அப்படின்ற அந்த ஒரு கரு நீங்க எடுத்து முதல் இதுலேயும் அது வந்தது, இந்த மூன்றாவது இதுலேயும் அந்த இது சந்தோஷமா இருக்கிறோமா அப்படின்றது. எது சந்தோஷம் அப்படின்ற பார்க்கும் பொழுது மற்றதெல்லாம் இல்லை, நாம் நமக்கு பிடித்ததை செய்வது தான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம்.
அது கூட நீங்கள் இந்த முதல் இதில் நான் மிஸ் ஆனது நினச்சதை மூன்றாவதுல ஈடு கட்டினீங்கன்னு நினச்சேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, வெறும் சந்தோஷம் என்பது நான் சந்தோஷமாக இருக்கணும்னா இன்னைக்கு பசங்களுக்கு வேற மாதிரி போயிடும். இப்போ நான் சந்தோஷமாக தானே இருக்கிறேன், நான் தப்பு பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் அதை மூன்றாவதுல அது கரெக்டாக ஈடு கட்டினீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களுக்கு உதவி செய்தல் அப்படின்ற அந்த வசனங்கள்லாம் அதில் தான் வந்துச்சு. முதல் இதில் அது இல்லையோன்ற என்னுடைய பார்வை இருந்தது. ஆனால் மூன்றாவதுல உதவி செய்யணும், அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்மளால் முடிஞ்சதை செய்யணும் இப்படின்றதெல்லாம் வரும்பொழுது அது இன்னும் சரியான பார்வையாக அந்த குழந்தைகள் மத்தியில், ஆனால் குழந்தைகளுக்காக எடுக்கப்படுவது என்பது இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான். நான்காவது இதுதான் அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்குடு ஒன்றா நானுமே அதை ஃபீல் பண்ணேன். அதுலேயும் அவர் முதல்ல இப்போ தான் நடித்தேன் அப்படின்னு தோழர் அவங்க சொன்னாங்க. ஆனால் அவருடைய நடிப்பு நான் ரொம்பவே ரசித்து பார்த்தேன். இயல்பாக அந்த க்ளோஸ்அப் ஷாட் நீங்கள் வச்சுருந்தது, அவர் குனிஞ்சு நிமிரும் போது அந்த முகத்தில் காட்டின எக்ஸ்பிரஷன்ஸு, அதே மாதிரி வந்து கடைசியில் அவர் வந்து சரிஞ்சு உட்கார்றாரு. அந்த கோயிலில் போய் உட்காந்தோன்னு அப்படி சரிஞ்சு அதாவது ஒரு ஒரு அது என்ன சொல்லுவாங்க, கழிவிறக்கத்தில் அவர் தன்னை அப்படியே என்னடா நம்ம போயிட்டோம்டா இதுக்குள்ள அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி அவர் அப்படியே கீழே இறங்குறாரு. அந்த கத்தியை வந்து தூக்கி போடுற மாதிரி அது நிறைய சொல்லுது. கத்தியை தூக்கி போடுவது என்பது நிறையா சொல்லுது. அதுக்கு முன்னாடி அம்மா சொன்ன அந்த ஒரு வசனம், தம்பி சாப்பிட்டு போப்பா அப்படின்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஃபீல் பண்ண ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அடுத்த நாள் பேசும்போது அம்மா வந்து ஆஸ்பத்திரியில் இருப்பாங்களா வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வந்தது. அப்போ ஒரு 2-3 நாட்களோ அப்படி கடந்ததுக்கு பிறகு அந்த ஷாட் நடக்கிற மாதிரியா நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, முதல் நாள் இரவு, முதல் நாள் தான் அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆனானா கட்டாயம் அந்த அம்மா ஆஸ்பத்திரியில் தானே இருப்பாங்க. அது எந்த ஆஸ்பத்திரியாக வேணாலும் இருக்கலாம்.
ரெண்டாவது, அவர் ரொம்ப போன மீட்டிங்ல நீங்க பேசல, நான் உங்களை பார்த்துருக்கேன். உங்களோட தேடலை இங்க நிவர்த்தி பண்ணியிருக்கு. ஏன்னா நான் நாலாவது படத்துக்கு மட்டும்தான் வந்தேன். அந்த ஷார்ட்ஸ், அந்த மரம் அப்படியே அசைஞ்சதும் அந்த இது பண்ணதும் ஒரு பதஷ்டம் இருந்தது. ஏதோ தவறான ஒரு வழிகாட்டுதல் இந்த சமுதாயத்துக்கு நம்ம அந்த கத்திய ரத்தமும் சொல்லி கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சரியான ஒரு இது. அதே தான் குமார் சார் சொன்னதே தான் நான் சொல்றேன். அந்த விஷயத்தை இந்த சமுதாயத்துக்கு நாம கொண்டு போனோம்னா அது சரியான முயற்சி இல்லைன்னு ஒரு பெரிய பதஷ்டத்தோட உட்கார்ந்துருக்க வச்சது. அந்த எட்ஜில் உட்கார்ந்துருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமை. அந்த நிலைமையை முடிச்சாச்சு. அம்மா சொன்னாங்க அதே மாதிரிதான் அந்த 3 நாட்களுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு சின்ன இது கொண்டு வந்திருக்கணும். அம்மா எப்படி கண்டிப்பா அது காஸ்ட்லி ஹாஸ்பிட்டலோ ஒண்ணுமில்லாத ஹாஸ்பிட்டலோ அந்த தாய் இங்க வந்திருக்க முடியாது. அந்த இதை ஒரு சிறிய திருத்தம் பண்ணிக்கலாம். அடுத்ததா அந்த கத்தி என்னதான் இருந்தது, கத்தி கொண்டு வந்துட்டிய, அந்த கத்தி குத்துறதுக்கான கத்தி இல்லை, கொஞ்சம் மழுங்கலா இருக்கு, அதையும் கொஞ்சம் சாஃப்ட் பண்ணுங்க.
இங்கே நடித்தக்கூடிய எல்லா பேருமே ரொம்ப அற்புதமாக பண்ண. அம்மா சொன்ன செய்தி, இந்த தம்பின்னு ஒரு திரைப்படம், இயக்குனர் சீமான், கொலை செய்ய போவாங்க. உடனே அவர் வந்து கண்ணு தெரியாத தம்பி யாருப்பா, அவருக்கு ஏதாவது கொடுங்களே, சாப்பிட கொடுங்க. அவர் அப்படியே மாதவன் அப்படியே வெறித்தனமாக போவார், கொல்லணுன்ற மாதிரி போவார். அது இயக்குனர் சீமானுடைய அந்த கதை. அந்த அம்மா சொல்லையில தம்பி ஏதாவது சாப்பிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு அந்த யாவும் வந்தது. தம்பி திரைப்படம். அவரும் நமது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இயக்குனர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து பாருங்களேன், அது ஐயா சொன்னாங்க, அந்த குமார் ஐயா சொன்னதை எனக்கு அந்த அம்மா மாலாம்மாவும் சொன்னாங்க. மருத்துவமனையில் இருந்துட்டு அங்கே இருக்கிறதானே இருக்கணும், எப்படி வீட்டுக்கு வந்தாங்கன்ற செய்தி எனக்கும் இருந்தது. உண்மையிலே இந்த வாய்ப்பை நல்கிய அது மாதிரி தம்பி அவர் வந்து போட்டோ ஸ்டுடியோன்னு தான் நினச்சேங்க. தம்பி கணேசன் அவர்கள் நிறைய குறும்படத்தில் ஏற்கனவே நடிச்சிருக்காரு, நான் பார்த்துருக்கிறேன். இன்னும் வந்து அதே மாதிரி ஒவ்வொருத்தராக நான் சொல்ல முடியல, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக பண்ணீங்க. மென்மேலும் வளர நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
உயர்ஜாதி வண்டு மலர் ஒன்று கண்டு மன்றாடி மலர்நாடி மணமிக்க தேன்னாடி தீராத மோகத்தால் திசை தெரியா ஐயத்தால் தரைதனிலே விழ அங்கிருந்து வந்த காலை வண்டுதனை மிதித்திடவே வண்ணமிகு வண்டு உயிர் பிரிந்து சென்று என் மனதை விட்டு அகன்றதோ உலக விட்டு மறந்ததோ. இது ஒரு குறும்படம். ஒரு வண்டு வருது, தேவையில்லாத குடிச்சிருது தேனை, ரோடை கடக்குது, காலை வருது, மிதிச்சிருது. இது ஒரு குறும்படம். இதை குறும்படமாக எடுத்தால் அப்ளாஸ். ஆனா இலக்கியமும் மரபு கவிதைகளும் சரி, ஏழை ஏழை என்பாரே மரபு, ஏழை ஏழை என்பாரே அவர் வாழ்வில் தாழ்வை அறிவாரோ, வண்டி மூட்டை சுமப்பாரே அவர் வாட்டம் தன்னை தீர்ப்பாரோ, சட்டையில்லா உடம்புண்டு அதில் சாறை சாரையாய் எலும்புண்டு, சத்திரம் சாவடி படுத்திடுவார் அவர் சங்கடமின்றி வாழ்ந்திடுவார். இதுவும் ஒரு மரபு. அப்ப இலக்கியமும் மரபும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டியது எங்க பழைய ஆளுக, ஜவஹர் ஐயா மாதிரி ஆளு, கண்ணப்பன் ஐயா மாதிரி ஆளு, தம்பி குமார், யுவராஜா, அறிவழகன், பழைய மாவு. நாங்களும் அரைச்சரைச்சு தான் பார்க்குறோம். சிவகங்கை திருந்த மாட்டேங்குது. இன்றும் அரைப்போம் இனிமேலும் அரைப்போம் என்று கூறி சக்தியை வளர வைப்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Hello everybody, good evening. ஏற்கனவே ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ரவியோட டைரக்ஷன்ல நான் ஒரு ஆக்ட் பண்ணியிருக்கேன். இவர் அழைச்சது என்னால் முடிஞ்ச வரையும் செஞ்சேன். All credit goes to sir. இந்த பொண்ணுதே முன்னாடி உட்காந்துட்டு தாத்தா இப்படி தாத்தா இப்படி தாத்தான்னு சொல்லிட்டு டைலாக்கை கரெக்ஷன் பண்ணி சொல்லி கொடுத்தாப்புல எனக்கு. நல்லா இருக்கும். Mister Murugan, thank you very much.